நெல்லை மாவட்டம் வள்ளியூர் தனியார் பள்ளியில் மாணவர்களிடையே சாதி ரீதியிலான மோதல் ஏற்பட்டதில் 12ஆம் வகுப்பு பயிலும் ஆதிதிராவிட மாணவன் தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறார். முழு விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரத்திடம் கேட்கலாம். ராமசுந்தரம், என்ன நடந்தது? தாக்குதலுக்கு உள்ளான மாணவர் தற்பொழுது எப்படி இருக்கிறார்? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தனியார் பள்ளியில மாணவர் பேரவை தேர்தல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இதுல மாணவ மோதல் வந்து நிலவி இருக்கிறது. இந்த மோதலை தொடர்ந்து அங்க பள்ளியோட நிர்வாகம் மற்றும் பள்ளியுடைய ஆசிரியர்கள் அந்த மாணவர்களை வந்து மாணவர்களை அழைத்து அவர் பெற்றோர்களை அழைத்து பேசி சமரசமாக பேசி அனுப்பியிருக்கிறார்கள். இதுல அந்த மாணவன் மாணவர்களிடையே மோதல் ஏற்பட்டதுல ஆதிதிராவிட வகுப்பைச் சேர்ந்த ஒரு மாணவன் வந்து காயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த பெற்றோர், மாணவரின் பெற்றோர் வந்து அந்த மாணவனை வந்து ராதாபுரம் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வள்ளியூர் காவல் நிலையத்தில் சம்பவம் தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு 6 மாணவர்களை வந்து பிடித்திருக்கிறார்கள். 6 மாணவனை பிடித்து தொடர் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். நடந்த சம்பவம் குறித்து கேட்டறிந்து உடனடியாக அவர்களை வந்து இளஞ்சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கிறார்கள். ஆஜர்படுத்தி அங்கு அவர்கள் வந்து மாணவர்களுக்கு அந்த நீதிபதி அறிவுறுத்தல் வழங்கி அவர்களை வந்து நேற்று தினம் விடுவித்திருக்கிறார். இந்த மாணவர் பேரவை தேர்தல் தொடர்பாக நடந்த இந்த மோதல்ல அந்த ஆதிதிராவிடர் வகுப்பைச் சேர்ந்த மாணவனை 6 பேர் சேர்ந்த மாணவர்கள் சரமாரியாக தாக்கியதாகவும் அந்த தாக்குதலில் அந்த மாணவனுக்கு காயம் ஏற்பட்டு அரசு மருத்துவமனை ராதாபுரத்தில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாக இருக்கிறது. தற்போது இந்த 6 மாணவர்கள் மீதும் இளஞ்சிறார் நீதிமன்றத்தில் புகார் கொடுக்கப்பட்டு இந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு பல்வேறு அறிவுரைகள் வழங்கி அவர்கள் வந்து தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த சம்பவம் தொடர்பாக அந்த மாணவனிடமும் வந்து தகுந்த தகவல்களை பற்றி அவர் அடுத்த கட்டமாக மேற்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகளும் செய்வதாக அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் மாணவர்களிடையே மோதல் போக்கு வந்து நிலவி வருகிறது. மாணவர்கள் இரு பிரிவுகளாக மோதல் சம்பவமும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே மாணவர்களை வந்து இது போன்ற சம்பவங்களில் ஈடுபடாமல் இருக்க அன்பாடு மூன்றில் என்ற திட்டமும் தொடங்கப்பட்டு பள்ளிகளில் வந்து தொடர்ந்து அந்த கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆனாலும் தொடர்ந்து மாணவர்களிடையே மோதல் போக்கு நிலவி கொண்டுதான் இருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம். திருநெல்வேலி மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களிடையேயான மோதல் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் தற்போது தனியார் பள்ளியிலும் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. இதில் 12ஆம் வகுப்பை சேர்ந்த ஆதிதிராவிட மாணவன் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.